டிசம்பர் பன்னிரண்டு வியாழக்கிழமை. காத்திருக்கிறவர்களுக்கு கிருபை. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது. கர்த்தருக்கு காத்திருந்த எலியா பஞ்சத்திலிருந்து காக்கப்பட்டார். முதலாவது காகங்கள் வந்து போஷித்தன. இரண்டாவது சாரிபாத் விதவியின் மூலம் அற்புதமாய் போஷிக்கப்பட்டார். மூன்றாவது தேவதூதன் வந்து உணவளித்தான். தேவக்கிருபை எவ்வளவு பெரியது! தூய அகஸ்டீன் என்ற துறவியை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ரட்சிக்கப்பட்ட போது மகா பரிசுத்தமுள்ள கிறிஸ்தவ துறவியாக வல்லமையோடு மாற்றப்பட்டார். அவர் ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையில் எழுந்து கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து கிருபை தாரும் கிருபை தாரும் என்று ஜெபிப்பது உண்டாம். அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம்.